ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என்னிடத்தில் இடறலடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவான் ஸ்நானகனை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏனென்றால் நீர் உன் சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது உனக்கு நியாயமல்ல என்று அவனுக்கு யோவான் ஸ்நானகன் சொல்லியிருந்தார். ஏரோது அவனை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஜனங்கள் அவரை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியினால் அவர்களுக்கு பயந்திருந்தார். காவலிலிருந்து யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவின் கிரியைகளை குறித்து கேள்விப்பட்டு உடனே தன்னுடைய சீசர்களில் 2 பேரை அழைத்து, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொரு வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கும்படி அவர் அனுப்புகிறார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுஸ்தமாகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் நாட்களில் அநேகர் அவரை குறித்து சந்தேகம் கொண்டு இடரல் அடைந்த காரியங்களை நாம் அநேகரை குறித்து நாம் பார்க்கிறோம். அவருடைய சகோதரர் கூட அவரை மேசியா என்று விசுவாசிக்கவில்லை. அவருடைய சொந்த ஊரில் யாரும் அவரை அங்கீகரிக்கவில்லை. இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர்கள் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். அவருடைய உபதேசமும் கடினமாக இருக்கிறது என்று சொல்லி இடரல் அடைந்து அநேகர் அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை பார்த்து, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். இயேசு அநேகருடைய இடர்களுக்கு ஏதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையுமாய் காணப்பட்டார். இந்நாட்களிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் இடரல் அடைகிற வேளையில் அநேகர் இருக்கிறார்கள். அவருடைய வல்லமையை குறித்து சந்தேகப்படுகிறார்கள். இன்னும் அற்புதம் செய்கிறவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா என்று அநேகர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஜெபங்களை அவர் கேட்கிறாரா என்று சந்தேகத்தோடு கூட காணப்படுகிறார்கள். அவருடைய வருகை இருக்கிறதா, அவருடைய ரகசிய வருகை காணப்படுகிறதா என்று இடரல் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக விசுவாசிகள் மற்றவர்களை, அதாவது புதிய ஆத்துமாக்களை சபைகளில் இடரலடையும்படி செய்து கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை குறித்து கர்த்தர் கூறும்போது, சிறியவரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்கிறவன் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அவனை போடுவது நல்லது என்று சொல்லுகிறார். இடரல்கள் வருவது அவசியமானாலும் எந்த மனுஷனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று கர்த்தர் எச்சரித்தார். வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடரல் அடைகிறவர்களும் காணப்படுகிறார்கள். உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன என்று சொல்லி சீஷர்கள் கேட்ட நேரத்தில் அநேகர் இடரல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் இடரலடையாதிருக்கிறவன் பாக்கியவான். ஆண்டவரை குறித்தும் அவருடைய பிறப்பை குறித்தும் அவருடைய வல்லமையை குறித்தும் அவருடைய அதிகாரத்தை குறித்தும் சிலுவை மரணத்தை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அவருடைய வார்த்தையை குறித்தும் அவர் வருகிறான் அவருடைய வருகையை குறித்தும் இயேசுவை பற்றிய சகல காரியங்களை குறித்தும் சற்றும் சந்தேகப்படாமல் நாம் காணப்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாய் நாம் தான் பாக்கியவான்கள். வேதத்தில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் எழுதப்பட்டவைகள் என்று முழுமையாய் அவர்களை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட பாக்கியவான்களாய் காணப்பட கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி கர்த்தாவே தம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த பூமியிலே வந்து ஆண்டவரே அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து இன்றும் நீர் செய்து கொண்டிருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது எங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த சகல விதமான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சகலவற்றை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் விசுவாசித்து அதன்படி நடப்பதற்கு உம்முடைய சித்தம் செய்வதற்கும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.